மொறுமொறுன்னு சுவையான சத்துமாவு முறுக்கு செய்யலாம் வாங்க.
Vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த சத்தான முறுக்கு செய்யறதுக்கு முதல்ல Ragi கால் கிலோ அளவில் எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். இந்த கம்பும் ஒரு கால் கிலோ எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். ரெண்டும் ஆறட்டும். இந்த பொட்டுக்கடலையும் ஒரு கால் கிலோ எடுத்துக்கலாம். இந்த கம்பும் ராகியும் வறுத்து வச்சிருக்கிறது நல்லா ஆறுனதும் இந்த உடச்ச கடலையும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் இந்த சத்து மாவு. இது கூட அரிசி ஊற வச்சு அரைச்சி வறுத்த மாவையும் எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டையும் ஒரு ஒரு பங்கு எடுத்து சேர்த்து கலந்துக்கலாம். ஈர அரிசி நைஸாக அரைச்சி அப்புறம் வறுத்த அரிசி மாவு ஒரு டம்ளர். இது கூட இந்த கம்பு, Ragi, உடச்ச கடலை சேர்த்த சத்து மாவு ஒரு டம்ளர். இந்த சத்து மாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இது கூட கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு குறைவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கையால் கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மாவும் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கையால் கலந்துக்கோங்க. கூடவே தண்ணி கொஞ்சம் தாராளமாக பக்கத்தில் ஸ்டவ்வில் நல்லா காய்ச்சிக்கோங்க. தண்ணி தலை தலைன்னு கொதிக்கணும். இப்போ கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு கரண்டியால் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி பிசையும் போது முறுக்கு பிழியவும் ஈஸியாக இருக்கும். நல்லாவும் மேலே சொர சொரன்னு இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான தேன்குழலாகவும் இருக்கும். நம்ம ஏற்கனவே சாதாரண அரிசி மாவு தேன்குழலும் ரிப்பன், தட்டை, இந்த முறுக்கெல்லாமும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதிரசம் வீடியோ எல்லாமே இருக்குது. பார்த்து செஞ்சு பாருங்கள். வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து சத்து மாவில் கேழ்வரகு, கம்பு எல்லாம் சேர்த்து முறுக்கு செஞ்சுருக்கோம். ஸ்வீட்ஸில் பாதாம் பர்ஃபி, முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் சேர்த்து ட்ரை ஃப்ரூட்ஸில் பர்பி, அல்வா வகைங்க நிறைய கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா, கோதுமை அல்வா இந்த மாதிரி செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். காரம், இனிப்பு எல்லா வீடியோவும் இருக்குது. இன்னும் பூண்டு குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மாவு ஓரளவுக்கு கூடி வந்துடுச்சு. நம்ம தண்ணியை சேர்த்தது அளவாக நிறுத்திட்டு கரண்டி எடுத்துகிட்டு இப்போது சூடு இல்லைன்னா நம்ம கையால் பிசைஞ்சிக்கலாம். அது பாருங்கள், கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி இப்போ கொஞ்சம் வேணும்னாலும் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது ராகியெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் ட்ரை ஆகிடும். பிழியும் போது டைட் ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ அச்சில் போட்டு மாவு பிழிஞ்சு பார்க்கலாம், முறுக்கு எப்படி பிழிய வருதுன்னு. தென்குழல் நல்லா பிழிய வருதான்னு செக் பண்ணிக்கலாம், வேணும்னா தண்ணி சேர்க்கறதுக்காக. பாருங்கள், நல்லாவே பிழிய வருது. இப்போ மா முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதை எடுத்து வச்சுட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். முறுக்கு தேவையான அளவு ஒரு எண்ணெய் கவர்லேயோ இல்லை சாதாரண கவர்லேயோ உங்களுக்கு எதில் விருப்பமாக இருக்கோ, இல்லை கரண்டியோட பின்பக்கமோ எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தட்டுலேயோ பிழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக பிழிய வருது பாருங்கள். இந்த முறுக்கு விரிசலெல்லாம் இல்லாமல் நல்லா மேலே நல்லா இருக்குது. இப்போ வாணலியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் மிதமான தீயில் முறுக்குங்கள்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். முறுக்கு எடுத்து போடவும் நல்லா வருது பாருங்க. பிஞ்சு போகாமல் இருக்குது எடுத்து எடுத்து போடுறதுக்கு. எண்ணெயில் இருக்கிற நுரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். குறைஞ்சதும் முறுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னும் திருப்பி போட்டு எல்லா பக்கமும் வேக வச்சு எடுக்கலாம். சத்தான கம்பு Ragi சேர்த்த முறுக்கு அருமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த தீபாவளிக்கு எப்பயும் செய்கிற அரிசி மாவே செய்யாமல் வித்தியாசமாக முறுக்கு செஞ்சு பாருங்கள். நம்ம நல்லா சுடுதண்ணி ஊற்றி பெ பிசைகிறதுனால இது ரொம்ப கருகி போகாமல் நல்லா கலராகவே இருக்குது. வறுத்த மாவுன்றனால அது கொஞ்சம் குக் ஆகிடும். அதுக்கப்புறம் சுடுதண்ணி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் மாவு குக் ஆகிடுது. அப்போ எண்ணெயில் சீக்கிரமாக வெந்து கலர் மாறாமல் நல்லா முறுக்கு தீயாமல் வருது. இப்போ ஒரு செட்டு முறுக்கு எடுத்துட்டோம். அடுத்த செட்டும் போட்டு திருப்பி போட்டு எடுக்கலாம். இதே மாதிரி முறுக்கு நிறைய பிழிஞ்சு வச்சு சுட்டு எடுத்துடலாம். இந்த முறுக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவு ஒரு டம்ளர் சத்து மாவு சேர்த்து செஞ்சுருக்கோம். சரியாக இருக்குது. சத்து மாவும் அரிசி மாவும் சமமான அளவு எடுத்திருக்கோம். நல்லா வெண்ணெய் எல்லாம் போடாமையே மொறு மொறுன்னு நல்ல முறுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பிழியறதுக்கும் பாருங்கள் நல்லா ஈஸியாக வருது. கொஞ்சம் டைட் ஆகிடுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாகவே பிழியறதுக்கு வரும். இந்த மாதிரி அடுத்தடுத்து பிழிஞ்சு முறுக்கு அடுத்து சுட்டு எடுத்துடலாம். நல்லா தீயறதுக்கு முன்னாடி நல்லா கலர் மாறினதும் எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. பாருங்கள், அருமையான சத்து மாவு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சத்தான சத்து மாவு முறுக்கு எப்படி மொறு மொறுன்னு இருக்குது, உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.